வணக்கம் நண்பர்களே. அட்சய திதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பொருள் வாங்கி வைத்து எந்த நேரத்தில் பூஜை செய்தால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும்? அட்சய திதியை மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கான சிறப்பான நாள் என்பதால் பலரும் இந்த நாளில் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் தங்கத்தை வாங்கவும் புதிய சொத்துக்களை வாங்கவும் அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள். அட்சய திதியை நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும், என்னென்ன பொருட்களை இந்த நேரத்தில் வாங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அட்சய திதியை புதிய தொழில் துவங்குபவர்கள், முதலீடு செய்பவர்கள், புதிய சொத்துக்கள் வாங்குபவர்கள் என பலரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு திருநாள்தான் அட்சய திதியை நன்னாள். அட்சய திதியை என்பது தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்த்து வைக்க வேண்டிய நாளாக பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது தானம் செய்வதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இது மகாலட்சுமியின் அருளை நாம் பெறுவதற்கான நாளும் கூட. சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் திருதியை திதி என்பதால் இந்த திதியில் செய்யப்படும் செயல்களின் பலன்கள் பெருகிக் கொண்டே போகும் என்பது நம்பிக்கை. அட்சய திதியை சிறப்புகள். அட்சய திதியை அன்று கண்டிப்பாக தங்கம் வாங்க வேண்டும் என எந்த கட்டாயமும் கிடையாது. அதே சமயம் இது மங்களகரமான நல்ல நாள் என்பதால் திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்காக தங்கம், புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் என்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி வாங்கிக் கொள்ளலாம். ஆதிசங்கரால் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடப்பட்டு மகாலட்சுமி அருளால் தங்க நெல்லி கிடைத்த நாள் இந்த அட்சய திதி ஆகும். சிவபெருமான் பிச்சாண்டராக வந்து அன்னபூர்ணியிடம் உணவு பெற்று பசிப்பிணியிலிருந்து விடுபட்டதும் பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த அட்சய திதியை நாளில்தான். அட்சய திதியில் வாங்க வேண்டிய ரெண்டு பொருட்கள். அட்சய திதியை நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு தங்கத்தை விட அவருக்கு விருப்பமான பொருளான கல் உப்பினை வாங்குவது மிக மிக விசேஷமானதாகும். மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து தோன்றியவள் என்பதால் உப்பினை அவளுடைய தாய் வீட்டு சொத்தாக கருதுவதால் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமாக பொருளாக உப்பினை சொல்கிறார்கள். அதனால் வீட்டில் எந்த பொருள் குறைந்தாலும் உப்பு மட்டும் குறையக்கூடாது என்பார்கள். அட்சய திதியை நாளில் கல்லுப்பினையும் மங்கள பொருளான மஞ்சளையும் வாங்கி வைத்து வழிபடலாம். அட்சய திதியை நாளில் வாங்க முடியவில்லை என்றாலும் ஏற்கனவே வாங்கி வைத்த உப்பு மஞ்சளை பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அட்சய திதியை தானம் செய்வதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் அரிசி, பருப்பு, கோதுமை, ஆடை போன்ற பொருட்களை தானம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் ஏதாவது ஒரு உயிரினத்தின் பசியை போக்கும் வகையில் அன்னதானம் வழங்கலாம். அட்சய திதியை வழிபாட்டு நேரம் இந்த ஆண்டு அட்சய திதியை மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. மே பத்தாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூணு மணி துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நாலு ஐம்பத்தி ஆறு வரை திருதியை திதி உள்ளது. இதனால் நாள் முழுவதும் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு வழிபடலாம். இருந்தாலும் இந்த நாளில் சுக்கிர ஓரை மற்றும் நல்ல நேரத்தில் பூஜை செய்வதும் மங்கள பொருட்கள் வாங்குவதும் மிக விசேஷமானதாகும். அட்சய திதியை அன்று சுக்கிர ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை உள்ளது. ஆனால் துதியை திதி ஆறு முப்பது மணிக்கு தான் துவங்குகிறது என்பதால் ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் அட்சய திதியை வழிபாட்டினை செய்யலாம். மகாலட்சுமி பூஜைக்கான நல்ல நேரமும் பூஜை முறையும். இது தவிர காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரையிலான நல்ல நேரத்தில் மகாலட்சுமியை வழிபடலாம். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிறம் பூக்கள் அல்லது செந்தாமரை பூச்சூட்டி வழிபடலாம். நைவேத்தியமாக கற்கண்ட் சாதம், பால் பாயாசம், அவுல் பாயாசம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை படைத்து வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் வெறும் கற்கண்டு பால் படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு உரிய கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி போன்ற மந்திரங்களை படித்து வழிபடலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.